எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைங்க முடிஞ்ச அளவுக்கு மலிவு விலையில் வாங்கி குதிரையே வாங்க முடியலன்ற கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்க குதிரை வண்டி ஓட்டுறத நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு இடமும் போய் தேடி பிடிச்சி கம்மி விலையில் அவங்கள்ட்ட வாதாடி பேசி நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரையில் பெண் குதிரை. இது பாய் சேர்ந்த குதிரை தான். ஆனால் ஒன்பது சுழி சுத்தம். இப்போது நிற மாதமாக இருக்க, ஒரு எட்டு மாதம் சினையாக இருக்குது. இன்னொரு மூணு மாதத்துல குட்டி போட்டுரும். இது இருக்கிற இடம் திருச்சி மாவட்டம் முசிறியில் இருக்குது. இது உங்களுக்கு ஆஃபரில் தான் போடுறேன். வெறும் எட்டாயிரம் ரூபா, அதிகம் எதுவும் இல்லைங்க. வெறும் எட்டாயிரம் ரூபா தான். வண்டி பழக்கம் இருக்கா இல்லையான்னு அவருக்கும் தெரியாது. வெறும் எட்டாயிரம் ரூபா. இப்போ மூணு மாதத்துல குட்டி போட்டுரும். இப்போ நமக்கு வாங்கினா குட்டியும் ஒன்று எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி தான் கணக்கு. எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த குதிரை நான் இதில் சேலில் போட்டிருக்கேன். இதில் எந்த ஒரு லாப நோக்கமும் கிடையாது. நான் கம்மி கம்மி விலையில் வாங்கி கொடுக்கறதுல ஒத்த ரூபா கூட எனக்கு கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப தேடி பிடிச்சி போய் தான் அவங்கக்கிட்ட அதை பேசி புரிய வச்சு தான் வாங்கி நான் சேனலில் போடுறேன். இதோடைய விலை வெறும் எட்டாயிரம் ரூபா. நான் கம்மி விலையில் போடுறது உடனுக்குடனே சேல் ஆகிடுது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். முழு பணமும் போட்டால் தான் குதிரை உங்களுக்கு தர முடியும்.